இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரகுசூராக்கள் வந்து தங்களுடைய அந்த செய்த போட்டிக்கு, அதாவது பொம்மை ஒரு கேரள நடமா நடனமாடுற மாது மாதிரி ஒன்று செய்திருக்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஊர்ல இருந்து இன்றைக்கு வல்வெட்டித்துறைக்கு வந்திருக்கிறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வல்வெட்டித்துறையில இந்திர விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற இருக்குது. ஆஹ் அதற்கான ஏற்பாடுகள் இப்போ நடந்து கொண்டிருக்குது. ஆஹ் அதை பார்க்கறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். ஆஹ் எல்லாருக்குமே தெரியும், இந்திர விழா மிக பிரம்மாண்டமாக, அதுவும் இலங்கையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் ஒரு நிகழ்ச்சி, ஆஹ் ஒரு கோயில் திருவிழாவில் ஒரு ஆஹ் ப- நிகழ்ச்சியாக இவ்வளவு பிரம்மாண்டமாக நடைபெறது வல்வெட்டித்துறையில மட்டும்தான். ஆஹ் ஆதி கோயிலடியில இருந்து கிட்டத்தட்ட ஊரணி ஆம், தீர்த்தக்கரை வரைக்கும் மூன்று கிலோமீட்டர் ஆம், இடத்துல வந்து ஆஹ், பத்து மேடைகளுக்கு மேற்பட்ட இடங்கள்ல வந்து நிகழ்ச்சிகள், வண்ண விளக்குகள், அலங்காரங்கள் ஆஹ், என்று சொல்லி மிக பிரம்மாண்டமான அளவில் இந்த இந்திர விழா வருட வருடா வருடம் நடந்து கொண்டிருக்கும். ஆஹ், அதற்கான ஏற்பாடுகள் இப்போ இன்றைக்கு முதல் நாள் இங்கே நடந்து கொண்டிருக்குது. ஆஹ், அதை பார்க்கறதுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். வாங்கோ, அது சம்பந்தமா இந்த காணொளியில பார்ப்போம். நான் இப்போ வல்வெட்டித்துறை சந்தியில நிற்கிறேன். அஹ் நாளையான் இந்திர விழாவுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்குது. அஹ் வல்வெட்டித்துறை சந்தியில பாருங்கோ, அஹ் கண்ணனும் ராதையும் சைக்கிள் ஓடுற மாதிரி ஒரு ஓவியம் ஒன்று வரையப்பட்டு அஹ் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அஹ் இந்த ஓவியத்தை அக்குட்டி அஹ் sulax வந்து வரைஞ்சிருக்கிறார். அஹ் ஒவ்வொரு வருடமும் இந்திர விழாவுக்கு அஹ் ஓவியங்கள் வரைஞ்சி இதில் காட்சிப்படுத்துறது வழமை. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான அஹ், இந்திர விழாவுக்கான ஓவியம் வரையப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. நாளையான் இந்திரா விழாவுக்கா இந்திர விழாவுக்கான அஹ், ஓவியத்துக்கான வேலைப்பாடுகள் இப்போ நடந்து கொண்டிருக்குது.
என்ன பிச்சுமணி?
இங்கே நிற்கணும் ராயேஷ், அக்குட்டி ரெண்டு பேரும் கடும் பிஸி. வணக்கம், என்ன செய்கிறீர்கள் ரெண்டு பேரும்?
வணக்கம் வணக்கம். என்ன செய்யறோம்? இந்த வருஷத்துக்கான போர்ட்டிகோ வேலை நடக்குது.
ஆ
ஒரு வருஷம் கட்டி கொண்டு வர வளம் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றுலேருந்து நாங்கள் வேலை செய்து இருக்கிறோம்.
என்னென்னு போட்டிக்கோன்னு சொல்கிறதா?
போர்ட்டிகோ போர்ட்டிகோ கட்ட விட்டு அப்படியே ஒரு பேரை சொல்லுவாங்க.
Cut out. ஓ ரைட் ரைட்.
நாங்கள் இதாக சொல்ல மாட்டோம், ஓவியங்களா, கடவுள் ஓவியங்கள். ஓ
ஓவியங்கள் ஓவியங்கள். ஆஹ் இந்த முறை கண்ணனும் ராதையும் அஹ், செய்திருக்கிறீர்கள்.
ஓ
போன முறையும் ஒரு கண்ணன் போல கிடக்கு.
இல்லை, போன முறை முருகன்.
முருகன். ஓ ரைட் ரைட்.
ஓ முருகன் இல்லை, அதுக்கு அதுக்கு முதல் சிவன்.
அதுக்கு முதல் தான் கண்ணன். ஒரு சிவன் சிவன்
சிவன் கண்ணன் மூன்று கண்ணன் கீறி இருக்க மூன்றோ நாள்.
ரைட் ரைட். ஆ எவ்வளோ நாள் ஆனது செய்து முடிக்க?
இது நாங்கள் இது போட் அடிச்சதுலேருந்து கீறினதுலேருந்து சரியாக ஒன்பது நாள். என்ன ஒன்பது நாள்.
ஒன்பது நாள்.
ஆனால் படம் பெயிண்ட் பண்ணது சரியாக ஆறு நாள், இரவு இரவு பகல் ஆறு நாள் விடிய அப்புறம் மூன்றரை தான் படுக்கிறது.
ஆ படுக்கிறது.
ஓ
அப்போ நித்திரை முழிச்சு ஒரு முழுமையாக செய்து முடிச்சிருக்கிறீ
ஓ இந்த ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் உங்க எங்களை நாங்கள் கொஞ்சம் காணொலி எடுத்து வச்சோம், அதோட சேர்த்து போடுவோம்.
நினைச்சு.
ஓ
எப்படி
செய்தோம், எப்படி செய்தோம்?
எப்படி செய்கிற ஒரு மேக்கிங் கண்டு ஃபுல்லாக எடுத்திருக்க மாட்டோம்.
ம்
நம்ம எடுக்கணும்னு எடுக்க இல்லை, ஒரு ஒரு ஆவணத்துக்காண்டி.
போடுகிற கொஞ்சம் இருக்கும்.
இப்போ வளமையாக நாங்கள் எடுக்காம விடுறது க- கன வேலையில் செய்வோம், நேரம் இருக்காது.
ம்
இப்ப நானும் ராயசனும் தான் செய்தது.
ம்
இந்த என்னோட இந்த முறை ராயசன் நினைஞ்ச வளமையாக கிரிசன், மயூரன் இந்த புறன்படிய கனவேர் முதல் ஒவ்வொரு வருஷம் வந்து என்னோட ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்
இந்த வருஷம் ராயசனை வந்து ராயசனே தான் கூட கேட்கணும். அதுதான் இங்கே
கிட்டத்தட்ட இப்போ இது எத்தனை வருஷமா நீங்கள் கட் அவுட்டாக செய்கிறீர்கள்? இதில்
ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல்ல முதலில் கட்ட வலிக்கிட்டாங்க.
பதினொன்றுல இருந்து இப்போ தொடர்ச்சியாக நடக்குது.
படியல அவங்களோட மன்றப்படியில தொடங்கி அப்படியே நடந்தது. இல்லை முதல் நிகழ்ச்சிகளும் செய்யிருந்தாங்க.
ஆ
இப்போ நிகழ்ச்சி ரேவடி கடற்கரையில் மட்டும்தான் செய்யிருந்தாங்க.
கடற்கரையிலையோ இதில் முதல் நிகழ்ச்சிகளும் நடக்கிறது. கட் பதினொன்றுல இருந்து கட் அவுட் செய்து கொண்டே இருக்கிறீங்க தொடர்ச்சியாக.
இதில் நாங்கள் ஓ ஓ தொடர்ச்சியா
ஆ இடைக்குள்ள த்ரீ டிலேயும் வந்தது போல ஒரு சிவன் ஒன்று வந்து சிவலிங்கம்.
திருடியில் இருக்கா சிவலிங்கம் செய்கிறாங்க.
ஓ ரைட் ரைட்.
முப்பத்தாறு அடி சிவலிங்கம்
ம்
யாழ் ஒன்று செய்யலாம்.
ஜால் ஒன்று செய்கிறாங்க. அதில் ஒரே ஓ அது வந்து திருடி
அதுவும் த்ரீ டி. ஆ இடைக்குள்ள அந்த அங்கே அந்த இடத்துல காட்டி கட்டியிருந்த நீங்கள் போலோட இல்லை?
இல்லை, அது ரெண்டு கட்டுறாங்க.
யாழ்
ஆ
இங்கேயும் கட்டி அங்கேயும் கட்டுறாங்க. இந்த முறை இன்னொரு முருகன் அங்கே கட்ட போகிறோம்.
ஆ ரெண்டு வரப்போகுது.
ஓ ஓ அது போன வருஷம் தானே இடம் சிலோட மாற்றி கட்டுறது.
ஆ மாற்றி கட்டுறதா?
ஓ நேரம் இருந்தால் ரெண்டு செய்யுது.
Right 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 right. Rajesh அண்ணா
ராயசன் அங்கே கேட்கணும் வேண்டாம்,
வணக்கம்.
என்ன சொல்லுங்க,
அவர் அவர்கிட்ட அனுபவத்தை கேளுங்க.
என்ன சொல்ல,
அனுபவத்தை சொல்லுங்க. நீங்களும் என்ன ஒன்பது நாளாக இரவு பகலாக நின்று வேலை செய்திருக்கிறீர்கள்.
போவோம். ஒவ்வொரு நாள் மூணு மணி ஆகும் வீட்டை போவோம்.
ஆ ம்
மூணு மணி தான் போய் படுக்கிறது.
ஆ
என்ன சொல்றது, புதுசாக இப்போ இப்போ தானே அறிமுகம்.
ஆ
பழகிறபடியாக கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்கள் கிடைச்சது சுலக்ஷனோட ஒர்க் பண்ணதில்.
ஆ ஆ
சுலக்ஷனுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. எனக்கு நான் புதுசுனபடியாக நான் கொஞ்சம் இதான் ஓகே. ஆனால் எப்படியும் செய்து முடிச்சிட்டோம்.
ம்
இன்னும் கொஞ்சம் வேலையாக கிடக்கு, லைட்டுகளெல்லாம் அடிக்கணும்.
ம் என்ன கண் செம்முது, நித்திரமும் போ போயில்ல மண்டுது.
நித்திரை இன்னும் மண்டது, இன்னும் படியாக நித்திரை உள்ள இல்லை.
ஆ
விடிய இதே ஆறு மணி ஆச்சு கட்டி முடிய. ஆறு மணிக்கு ஒரே ஏரியா போய் ரெண்டு நாளைக்கு தூங்குவோம்.
ம் அப்போ நாளைக்கு இந்திர விழா முடிச்சு போட்டு ஆ ரெண்டு நாளைக்கு.
கும்பாரண மாதிரி ரெண்டு நாள் தூங்கிடுவோம் ஒரே ஏரியா.
<laughs> Okay okay.
Okay.
இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற இடம் வந்து மதவடி. நாளைய பொழுதுல இதில் லட்சக்கணக்கான மக்கள் கூட போகிற இடம் பாருங்க. எப்படி நாங்கள் அதோட சந்திக்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மின் அலங்காரங்கள் வந்து இப்படி இந்த முறையில் வந்து அலங்காரப்படுத்திருக்காங்க. அந்த மேலே பார்த்தீங்கன்னா ரைஸ் பல்ப் எல்லாம் போட்டு நல்ல உயரமாக கீழே வாகனங்கள் போகக்கூடிய மாதிரி அவ்வளோ உயரமாக இருக்குது. அப்படி அம்மன் கோவில் அந்த மோர் மடங்கான இந்த அலங்காரம் இடப்பட்டிருக்குது லைட்டு.
என்னன்னா இன்றைய பொழுதுல வெள்ளத்துறை ஃபுல்லாகவே வாகனங்களால் நிறைஞ்சிருக்குது. நாளைக்கு இதால் ஒரு தரம் பயணிக்கல அது வாகனம். ஏன்னா அஞ்சு மணிக்கு வாகனம் பாதை கட்டாயிரும். இந்த இதிலே பாருங்க, ஒரு அம்மன் கோயில் மேலே ஒரு ரன்னிங் ஒன்று சுத்த விடப்பட்டிருக்குது. இது ஆதிரோடின் ஆரம்ப பகுதி. எல்லா இடம் வேலை நடந்து கொண்டிருக்கு. நாளைக்கு என்ன சொன்னால் இல்லை, இதுக்கெல்லாம் நடந்து தெரியுற கஷ்டம், அவ்வளோ சனமாக இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சத்தங்களும் எல்லா இசைக்குழுவும் நடக்கும். இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வித்தியாசமான அந்த கலர் டியூப்லைட்டுகளெல்லாம் போடப்பட்டிருக்கு. வேலை நடந்து கொண்டு இருக்குது. அது அப்படியே பாலம் மாதிரி தொங்க விடப்பட்டிருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கம் வந்து மூங்கிலால் அலங்கரிக்கணும். சின்ன சின்ன வல்புகளும் போடினோம். பாருங்க, வேலை நடந்து கொண்டு இருக்கு. இதுலேயே ஒரு வைரவர் மின் அலங்காரம் செய்யப்பட்டு கொண்டிருக்குது. பாருங்க, வேலையை நடந்து கொண்டிருக்குது. ஆதி பைரவர் மின் அமைப்பு. இதே மாதிரி ஒரு வேலைப்பாடு நடந்திருக்கு. மேலே இதுக்கு இஞ்சாலையும் ஃபுல்லாக வல்பு தான் பெறப்போகுது தானே.
டியூப் லைட் தான்.
டியூப் லைட்டாலே இஞ்சால அங்கால முன்னுக்கு ரைஸ் வல்பு மதவடி நாங்கள் காட்டு நடமெல்லாம் உதயசூரியன் அடிக்கலாம்.
இதால இது இந்தியால முதல் ரைஸ் பல்ப் தான் போடுறது.
இஞ்சா ஓ இஞ்சால முதல் முந்தியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைஸ் வல்பு நல்லா பதிச்சு அடிப்பாங்க.
ஓ.
இப்போ வித்தியாசமாக இருக்குது. நல்ல டியூப் லைட் டியூப் லைட்லாம் மேலே தொங்க விடுறது, தொங்கு வாழை மாதிரி நாலஞ்சு கயிறு போட்டு ரெண்டு பக்கம். வேலைன்னு முடியலை. நாளைக்கு தான் சும்மா இது, நாளைக்கு அஞ்சு மணிக்கு பிறகு, அதாவது ஆறு மணிலேருந்து இது சும்மா இந்திரலோகமாக காட்சி அளிக்கும். இதில் வந்து தோசைக்கடை இருக்குது பாருங்க. திருவிழாவை முன்னிட்டு தோசைக்கடை எல்லாருக்குமே தெரியும். வந்து வெள்ளத்துறையில் அம்மன் கோயில் திருவிழா ஆரம்பிச்சாவே வந்து எல்லா இடம் வந்து தோசைக்கடை, அப்பக்கடை, கொத்துக்கடை எல்லாம் வந்து கூடுதலாக இருக்கும். நல்லாவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் இஞ்சால அந்த நெற்கொழு ஒரு வயல வீதிக்கு கிடக்க வந்துட்டோம். அதாவது ஆதிரோடி இந்த முடிவு பகுதி செம்பரா ஸ்கூல் தாண்டி வந்து நிற்கிறோம். நெற்கொழு வைரவர் வீதி. இங்கே இதுவான வந்து இந்த மின் அலங்காரங்கள் இருக்குது. ஏறத்தாழ மூன்று கிலோமீட்டர் இங்கே இருந்து உரிக்காட்டு சந்தியிலேருந்து அங்கால தீர்த்த கடற்கரை வரும், ஊரணி தீர்த்த கடற்கரை வரை பத்து இடங்களில் நிச நிகழ்ச்சிகள், மின் அலங்காரங்கள். மற்றது அங்காலையெல்லாம் பார்த்து நெடியாட்டு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புகை கொண்டு விடுவாங்க. நூற்றுக்கணக்கான புகை கொண்டு, அதுலேயும் வந்து ராட்ஸை புகை கொண்டு விடுவாங்க. இதுலேயே ஒரு தோசை கடை பாருங்க ஆதிலடியில்.
உண்மையாக வெள்ளத்துறையில் தோசை கடைக்கெல்லாம் தோசை தூள்ன்றது தடவினோம். அதில் தோ சொட்டு சாப்பிட்டா சும்மா வேறு லெவல் இருக்கு தோசைத்தூள். இது தலைவற்ற வீட்டடி எம்ஜிஆர் சிலைக்கு பக்கத்தில். நம்ம அந்த பக்கத்தில் வரைக்கும் காட்டிக்கொண்டு வந்த நான் நாளைக்கு தான் சும்மா அந்த மாதிரி இருக்கும். சனம விழாவில் வர டான்ஸுகள், பாட்டுகள், இசைக்குழுக்கள், பொம்மலாட்டங்கள், போய் கொண்டு விடுறது, வில்லு பாட்டுகள்.
இதுல நடந்து போயில்லாம இருக்கு.
ஓ நடந்து போயிடலாம். அதான் சில இடங்கள்ல நெருக்கமாண்டா சொல்லி வேலையில்
ஓ
பிச்சுமணியும் பார்த்து கொண்டு திரியிற. என்னென்னு சொன்னால் அம்மன் கோயிலுடைய தேர் திருவிழாவுடைய இரவில் பாருங்க ஆக்கள் இல்லாட்டி படத்துக்கு இதுல எல்லாம் வந்து ஆக்களா இருக்கும். திருவிழா இரவு திருவிழாவுக்கு வராங்க. இது வந்து ரகுசோரா கடை பொம்மை. இது வந்து சந்திக்கங்கால வர போகுது, வேலை நடந்து கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் வெள்ளத்துறைக்கு அங்கால போகிறோம். வெள்ளத்துறை சந்தியிலேருந்து அப்படி போகிறோம் பாருங்க. இது நாங்கள் கட்டின போட்டிக்கோ. இது ரேவடிக்குள்ளே போய்க்கணும். ரேவடி ரேவடி கடற்கரைக்குள்ளே. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வளைய அப்படியா ஒரு இந்த வடிவத்தில் டியூப் லைட்டெல்லாம் அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கு. இன்னும் போடையில் நாளைக்கு தான் இது நல்லா இருக்கும். எல்லா இடமே வந்து முன்னுரமாக வேலை நடந்து கொண்டிருக்கு. இப்போ பாருங்க சைனிங் செடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எந்த திருவிழா மாதிரி தான் ஆட்கள் நடமாட்டம் கூடுதலாக கிடக்கு.
அதுதான். ஆனா என்ன
பைக் ஓடையெல்லாம் கிடக்கு. அதுக்கு தான் நாளைக்கு அஞ்சு மணியோட பாதையெல்லாம் கட் பண்ணிடுவாங்க.
நான் நினைக்கிறேன் எல்லாரும் இந்திர விழாண்டு அறிஞ்சு நாளைக்கு இதுக்குண்டே என்ன செய்கிறாங்கன்னு பார்க்குறாங்கன்னு எல்லாருமே தெரியுறாங்க எங்களை மாதிரி.
வெளியிட தாக்கணும்.
நாங்களே இப்போ ஒரு ஆக்கள் தெரிகிறோம். இதுலேயும் ஒரு போட்டிக்கு வரும் மேலே, இதில் மேலே ஒரு போட்டிக்கு வரும். தண்ணீர் பந்தல்கள், மோர் மடங்கள் பாருங்க. கொஞ்சால நடிகாட்டுக்காரன் மின்னமைப்பு இஞ்சாலே சும்மா இன்னும் வேறு லெவலில் இருக்குமே சொன்னால் நீண்ட அனுபவம் உள்ள ஆக்கள். அதை விட அதிகளவான மின் கணபதி மின்னண்டாவே சொல்லி வேலை இல்லை.
இலங்கை பூரா தெரியும்.
ஓ, இலங்கை ஃபுல்லாக தெரியுங்க. பாருங்க, இதுலேயே ஒரு பெரிய ஒரு போட்டிக்கோ வரும். இன்னும் வேலை நடந்து கொண்டு இருக்குது, முடியலை இன்னும். இதெல்லாம் அம்மன் வந்து நிற்பா. நாளை காலமே தீர்த்தம் ஆடிட்டு அம்மன் வந்து நின்று இதிலே இருந்து பன்னெண்டு காலம் பன்னெண்டு மணிக்கு சாமி வலிக்கிட்டு திருப்பி அம்மன் கோயிலுக்கு போய் சேரும். நடிகாட்டு பிள்ளையார் கோயிலில் நின்றுட்டு அம்மன் கோயிலுக்கு போய் சேரும். இதுலேயும் ஒரு மின் அலங்காரம். இன்னும் எல்லாம் நாளைக்கு தான் எல்லாம் போடப்படும். வாழையல் வேலையில் நடக்குது. எத்தனை நாள் நித்திரை முழிச்சு வேலையில் நடந்து கொண்டிருக்கு. இதுக்குள்ள ஒரு டைனோசர் ஒன்று இருக்குது, அதுவும் வேலை நடந்து கொண்டிருக்கு. இந்த ஹலோ ஓமோ ஆ அனுப்பிவிட்றேன் அனுப்பிவிட்றேன். ஓமோ அனுப்பிவிட்றேன். ஓகேடா ஓகேடா ஓகேடா. நேற்று யாரும் போட்டு விட்றேண்ணா. ஓகே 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 ஜோ. பள்ளிக்கூடத்தடி இந்த மகளிர் பள்ளிக்கூடத்தடி இந்த மைதானம் இருக்குல்ல, இந்த பூங்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற இதுலேயும் வந்து ஒரு இசை நிகழ்ச்சி படமே நடக்கிறது படமே. இது நல்லா இருக்கும். இதுலேயும் வந்து நல்ல மின் அலங்காரம் இருக்கும். பாருங்க, இப்போவே நல்லா இருக்கும் பாருங்க. சிவப்பு பச்சை அப்படி கலர்.
நல்ல மரங்களுக்கெல்லாம் ஏராளமான டியூப்லைட் கொடுக்கப்பட்டிருக்கு. பச்சை சிவப்பு மஞ்சள் தான் சும்மா இதில் நீல மிஞ்ச வேணும். அதில் ஒரு இது சுத்த போகுது. வாழைக்கூட வளர்க்கப்படுது. இப்படியே இன்னும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தீர்த்த கடற்கரை வரும். இதுலேயும் இசைக்குழு, இதில் இந்த முறை சாந்தன் இசைக்குழுவாம். கடலுக்குள்ள வளமையாகவே கடலுக்குள்ள மின்னலங்காரம் மேடையெல்லாம் போட்டு செய்வாங்களோ, அது நல்லா இருக்கும். இப்போ இதில் என்னென்னு சொன்னால் ஒன்றே ஒன்றே என்னென்னு சொன்னால் எங்களோட வீதி குன்றும் குழியுமா இருக்குது. அதுதான் ஒரு சவால் நடந்துக்கிறாங்களுக்கு. இவ்வளோ தூரம் நாங்கள் இப்போ காணொலியில் போன இடமெல்லாம் வந்து மக்கள் வெள்ளம் நாளைக்கு நிறைந்திருக்கு லட்சக்கணக்கில். இப்போ நான் காட்டுறதை விட நாளைய பொழுதுல இன்னும் அருமையாக இருக்கும். என்னென்னு சொன்னால் நாளைக்கு என்னென்னு சொன்னால் நாங்கள் இந்த பா எல்லாம் பாட்டுகள் சத்தங்கள் அதில் வந்து எல்லா காணொலியும் வந்து எப்படி இருக்குமென்னு தெரியாது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புகைக்குண்டை பற்றி நான் சொல்லல, இந்த நடியாட்டு பிள்ளையார் கோயில் வீதி இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான புகைக்குண்டுகள் ஐம்பது அடி அறுபது அடி அது ஒவ்வொரு நேரப்படி விடுவாங்க. ஒன்பதரை பத்தரை பதினோரு மணின்னு சொல்லி ஒவ்வொரு நேரப்படி விடுவாங்க. இப்போ நாங்கள் நிற்கிறது ரேவடி கடற்கரை அடி. ராயசன் என்ன கட்டம்
மட்டும்தான்
ஒவ்வொரு இடமா பார்த்து வரீங்க. பிச்சுமணி
ம் எல்லா இடமா சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு வாரோம்.
அதான் அதான்.
ம் எல்லா இடத்துலையும் நாளையான் விழாக்கான ஏற்பாடுகள் நடந்து
எல்லாம் கலர் கலரா மின்னுது.
ஓ இல்லை காணொலி இன்றைக்கு எடுக்கிறோமா, ரெண்டைக்கு போடக்கூடிய மாதிரி டைம் வரும் மோரியா.
எல்லாம் கலர் கலராக
போடணும்
என்ன வருதோ இல்லையோ மாறி மாறி மின்னுது.
மழையா நாளைக்கு?
ஆ சி நாளை என்ன
ஓ அப்படித்தான் சொல்லுறோம்.
மழை வந்து குழப்ப கூடாது.
வானிலை வானிலை அறிக்கையில சொல்லியிருக்காரு.
இவ்வளோ எத்தனை நாள் நித்திர மொழி போல் வேலை
நாளையா சொல்லணும், வானிலை அறிக்கையில சொல்லி
இவ்வளோ காலம் மழை வந்து குழப்பம் இல்லை இந்த விழாவுக்கு.
இருந்துட்டு வாரது. ஆனா அவ்வளவு பெருசா வார இல்லை, லைட்டா தூ.
ம் என்னென்னு சொன்னால் எல்லா இடம் வந்து வேலை நடந்து கொண்டிருக்கு. பெரும்பாலும் அந்த மின்னுகள் அதுகள் எல்லாம் வேலை நடந்து கொண்டிருக்கு. நாளைய பொழுதுல எல்லா இடம் வந்து இசை நிகழ்ச்சிகள் நடன நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்குது. இதுக்கு நேர் இருக்கிற உதய சூரியன் கடற்கரையிலையும் இசைக்குழு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரகுசுராக்கள் வந்து தங்களுடைய அந்த செய்த போட்டிக்கு, அதாவது பொம்மை ஒரு கேரள நடமா நடனமாடுற மாது மாதிரி ஒன்று செய்திருக்கணும். அதை வந்து உயர்த்துற அந்த வேலைப்பாடு தான் நடந்து கொண்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விளையாட்டு சந்திக்கு பக்கத்தில் போன முறை மேலே அமைச்சிருந்தவியல். அப்போ இந்த வருஷம் அந்த வித்தியாசமான பொம்மை ஒன்று செய்திருக்கணும். அது ஒரு பெரிய ஒரு வேலைப்பாடு. பார்த்தீங்கன்னா அந்த வாகனத்தை கொண்டு வந்து மேலே வச்சு அப்படி உயர்த்தி வைக்க வேண்டும். ஏன்னா முப்பரிமாணத்தில் இருக்கபடியாக அது பாரமும் கூட. குளவியல் கிராமன்ற ரகுசுராக்கள்லாம் அது செய்கிற வளமை.
இந்த ஒரு வீடியோவில் நாளைக்கு இந்திர விழாவில் என்னென்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் நடைபெற போகுது, அதுக்கான ஏற்பாடுகள் எப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறன்றதை பார்த்துருக்கிறோம். கட்டாயம் நாளைக்கு எல்லாரும் வந்து இந்திர விழாவை பாருங்க. நாளைக்கு இரவு ஏழு மணியிலிருந்து காலை வரைக்கும் தொடர்ச்சியாக பல நிகழ்ச்சிகள் இங்கே நடைபெற இருக்குது. கட்டாயம் எல்லாரும் இந்திர விழா பார்க்கறதுக்காக வல்வெட்டித்துறைக்கு வாங்கோ. இன்னொரு காலையில் சந்திப்போம். நன்றி, பாய் பாய்.